வாழ்க வளமுடன். நிறைய ஆண்மகங்களுக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனைன்னா, நமக்கு வந்து எல்லா பேத்துக்குமே இருக்கும் இது. ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்கும். நமக்கு வந்து நம்ம ஃபேமிலியும் இம்பார்ட்டண்ட், நம்மளோட அம்மா அப்பா தனியாக இருக்காங்கன்னா அவங்களும் இம்பார்ட்டண்ட், நம்மளோட ஒய்ஃபோட ஃபேமிலியில் இருக்க பர்சன்ஸும் இம்பார்ட்டண்ட். எல்லா பேர்த்தையும் நம்ம சமாளிக்கணுன்ற சுச்சுவேஷனில் இங்கேயும் நம்ம மூஞ்சியை காட்டிடக்கூடாது, அங்கேயும் மூஞ்சியை காட்ட அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். இங்கே இருக்க பிரச்சனை, இவங்களால வர பிரச்சனையை நம்ம போய் கன்வே பண்ணி ஒய்ஃபாக இருக்கட்டும், நம்மளோட அம்மா வீடாக இருக்கட்டும், மாமியார் வீடாக இருக்கட்டும், அங்கே போய் நான் ஷேர் பண்ணால் இவங்கள அவங்க கொஞ்சம் தாழ்த்தி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்கள இவங்களும் தாழ்த்தி, இதுதான் பல பிரச்சனைகளை உண்டாக்கும். அதில் வந்து பல குழப்பத்தில் என்ன பண்ணணும், இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியலேன்ற சுச்சுவேஷனில் நிறைய ஆண்மகன்கள் இருக்காங்கன்றதான் நிதர்சன உண்மை. ஸோ அவங்கள்ட்ட வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றமும் ஒரு ரிலாக்ஸேஷனும் கொண்டு வர்றதுக்காகத்தான் நாங்கள் இருக்கோம். இதுதான் பிரச்சனை, இதுதான் அப்படின்றத வந்து கன்வே பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கான சொல்யூஷனை சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். Because வந்து அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதை தாண்டி வந்து ஒரு பெரிய சொல்யூஷன் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நகர விடாது. அடுத்தடுத்து ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருந்தால் அவங்க எப்படி யோசிக்க முடியும்? ஒரு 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 குடும்பத் தலைவனாகவோ குடும்பத் தலைவியாகவோ இருந்தால் அது எல்லா பற்றியும் நம்ம அரவணைச்சு தான் போகணுன்ற மனநிலையில் இருப்பாங்க. சடனாக சில பேர் வந்து இந்த பிரச்சனைனால தான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டா உடனே வந்து ஓ அது அவங்களால தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு சொல்லி இவங்களையும் மட்டம் தட்டி பேசிடுவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடின பர்சனையும் மட்டம் தட்டிடுவாங்க, ஃபேமிலியும் மட்டம் தட்டி பேசிடுவாங்க. ஸோ வந்து அதனால் வந்து யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் மனசில் போட்டு புழுங்கி புழுங்கி ரொம்ப பிரச்சனைகளில் மனசளவில் ரொம்ப பாதிச்சிருப்பாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம்னாச்சும் ரிலாக்ஸாக பேசிட்டு இது என்ன, இது என்ன, இது என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு அதுக்கான ஒரு சொல்யூஷனை கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் வந்து உண்மையை நிறைய பேர்த்திட்ட சொல்ல முடியாது இல்லையா? ஸோ சில விஷயத்தை சொல்ல முடியாது. ஏன்னா தவறுகள் எல்லா பேரும் பண்ணியிருக்கலாம், பண்ணணும், பண்ணுவாங்க. பண்ணாலும் அதை எரேஸ் பண்ணிவிட்டு மீண்டு அடுத்த வாழ்க்கை லைஃப்பில் வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகிறது தான் பெரிய விஷயம். ஆனால் வந்து பண்ண தவறை சொல்லி காமிச்சிட்டே இருக்கிறது தான் இந்த உலகமும் நம்ம சுற்றி இருக்கவங்களும். ஸோ வேண்டாம். என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்காங்கன்னாலும் சில தவறுகள் நம்ம பண்ணிட்டோம், பிரச்சனையில் இருக்கோம்னாலும் ரொம்ப அவங்க ஷேர் பண்ணிட்டாலும் அவங்க எப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க மற்றவங்ககிட்டன்றது பெரிய சவாலான ஒரு விஷயம். ஸோ பார்ப்போம், வாங்க இணைஞ்சு பேசுவோம். பேசிட்டு கண்டிப்பான ஒரு சொல்யூஷன் அவங்களுக்கு கிடைக்குன்ற ஒரு மன நிம்மதியோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன்.